இந்த வீடியோவில் நம்ம பிஎம் கிசான் கிரெடிட் கார்டை எப்படி இந்தியன் பேங்க்ல அப்ளை பண்ணி வாங்குறது, அதுக்கான ப்ராசஸ் என்ன, அதுக்கான தகுதிகள் என்ன, என்னென்னலாம் இருந்தால் வாங்க முடியும் அப்படின்றத டீட்டெயில்டாக சொல்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சேனல் Subscribe பண்ணாமல் Subscribe பண்ணிங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் இது போல போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ பிஎம் கிசான் கிரெடிட் கார்டுனா என்னன்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா அதுக்கான ஒரு டெடிகேட்டட் வீடியோ நம்ம போட்டிருக்கோம். பிஎம் கிசான் கிரெடிட் கார்டுனா என்ன, அது என்னென்ன தகுதிகள்லாம் இருந்தால் வாங்கலாம், எவ்வளோ வரைக்கும் கொடுப்பாங்க, அந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம கொடுத்துருக்கோம். எதுக்காக இந்தியன் கவர்மெண்ட் இந்த பிஎம் கிசான் கிரெடிட் கார்டு அப்படின்ற ஒரு ஸ்கீமையே கொண்டு வந்தாங்க அப்படின்ற மாதிரி டீட்டெயில்டான ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ஸ்ல கொடுக்குறேன். ஸோ எண்ட் ஸ்க்ரீன் தான் அந்த வீடியோ கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த வீடியோவில் நான் இந்தியன் பேங்க்ல போயிட்டு பிஎம் கிசான் கிரெடிட் கார்டு வந்து அப்ளை பண்ணி கேட்டிருந்தேன். ஸோ அங்கே என்ன சொன்னாங்க அப்படின்றத பற்றி நான் சொல்றேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஓகே, நான் வந்து இந்தியன் பேங்க்ல போயிட்டு எனக்கு வந்து என்னோட நேம்ல வந்து 10 சென்ட் தான் நிலம் இருக்கு. ஸோ அதுக்கு அதை வச்சு பிஎம் கிசான் கிரெடிட் கார்டுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். அப்போதான் எனக்கு பேங்க்ல ஒரு முக்கியமான விஷயம் சொன்னாங்க. பிஎம் கிசான் கிரெடிட் கார்டு அப்படின்றது லிமிட் வந்து மேக்ஸிமம் 5 lakhs வரைக்கும் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். ஸோ அது வந்து எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் கொடுக்கறது இல்லை, செலக்டிவ் கஸ்டமர்ஸ்க்கு மட்டும்தான் கொடுப்பாங்களாம். நான் போய் கேட்டதுக்கு இந்தியன் பேங்க்ல எனக்கு என்ன ரிப்ளை கொடுத்தாங்க அப்படின்னா, நீங்க எல்லா தகுதியும் இருக்குதான், விவசாய நிலம் இருக்குதான், இருந்தாலும் 1 ஏக்கர் குறைஞ்சபட்சம் 1 ஏக்கராச்சும் இருக்கணும், அப்போதான் வந்து இந்த கிசான் கிரெடிட் கார்டை உங்களுக்கு ப்ராசஸ் பண்ண முடியும். அதுவும் கிசான் கிரெடிட் கார்டில் ஒரு லிமிட்க்கு மேலே உங்களால் அமௌண்ட் எடுக்க முடியாது. ஸோ அதனால எல்லாருக்குமே பிஎம் கிசான் லோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் இருக்கு. அந்த ஸ்கீம்ல வந்து லோன் பண்ணி கொடுக்குறோம், அது வேணா 1 ஏக்கர் இருந்தால் பண்ணித்தரோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. பிஎம் கிசான் கிரெடிட் கார்டு வந்து அவ்வளோவா எடுத்து கட்டுறது யாரும் இல்லை, நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, அந்த கார்டெலாம் இங்கே தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க நிறையா ஒரு கட் ஆஃப் கார்டு வந்து என்கிட்ட எடுத்து காட்டினாங்க. ஸோ அப்போவே எனக்கு புரிஞ்சிருச்சு, ஓகே இது வந்து யூஸ் ஆகாது அப்படின்னு இல்லை, விவசாயத்துக்கு எந்த அளவுக்கு யூஸ் ஆகும்னு தெரியல, பட் லோன் வேணும் அப்படின்னா 1 ஏக்கர் இருந்தால் வாங்கிக்கலாம் அந்த மாதிரி சொன்னாங்க. ஸோ நீங்கள் இந்தியன் பேங்க்ல இந்த கிசான் கிரெடிட் கார்டு வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா பி சிம்பிள், ஒரு Aadhaar card xerox, bank book, sorry Aadhaar card, PAN card, PAN இருந்துச்சுன்னா ஓட்டர் ஐடி, இந்த மாதிரி சில டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும். அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னன்னு சொல்லிட்டு நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்ல சொல்லியிருக்கேன். அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துட்டு போயிடுங்க. உங்க பேர்ல பட்டா இருக்கு அப்படின்னா நீங்க அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம், உங்களுக்கு கார்டாவே கொடுப்பாங்க. ஸோ அதில் வந்து ஒரு லிமிட் செட் பண்ணி கொடுப்பாங்க, அது மட்டும் தான் ப்ராப்ளம். அந்த லிமிட்குள்ள யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ திரும்ப வந்து அதை பேமெண்ட் பண்ணணும். நீங்க லோனா எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் பே பண்ற மாதிரி இருக்கும். பிஎம் கிசான் கிரெடிட் கார்டில் எடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சமா இன்ட்ரெஸ்ட் பே பண்ணணும். மற்றபடி வேற பேங்க், HDFC பேங்க்கு, SBI இல்லை ஆக்சிஸ் பேங்க் இதெல்லாம் கிரெடிட் கார்டு கொடுக்குறாங்களே அதெல்லாம் வந்து எதுவும் பேமெண்ட் பண்ற மாதிரி இருக்காது. பட் இந்த கிசான் கிரெடிட் கார்டு நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா இதுக்கு வந்து நீங்க கொஞ்சமா வட்டி கட்டுற மாதிரி தான் இருக்கும். நீங்க என்ன பயிர் வைக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கான பில் டேட் அதெல்லாம் வந்து சேஞ்ச் ஆகும். இதை பற்றினா பேங்க் வந்து டீட்டெயில்டாக கேட்டுட்டு வாங்குங்க. நான் இன்னும் PM Kisan credit card வாங்கலை. ஸோ அதனால அதை பற்றி எனக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியல. நீங்கள் ஒரு வேளை வாங்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வாங்குங்க. பட் ஆனால் இந்தியன் பேங்க்ல இந்த PM Kisan credit card provide பண்றாங்க. நான் கண்ணாலே கார்டை பார்த்தேன். நிறைய கஸ்டமர்ஸோட கார்டு அங்கே இருந்துச்சு. அவங்க யாருமே அதை வாங்கலை அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ அவ்வளோதான். அந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு அடிஷனல் இன்ஃபர்மேஷனாக PM Kisan credit card Indian பேங்க்ல எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்லி நம்புறேன். நீங்களும் இந்த வீடியோ மூலியமா ஒரு அடிஷனல் இன்ஃபர்மேஷன் கற்றுக்கிட்டோம் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்க விவசாய சொந்தங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். PM Kisan credit கார்டுனா என்னன்னு தெரியல அப்படின்னா அது என்ன அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக போட்டிருக்கோம். அதை வந்து நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டாடா, பை பை. அடுத்த ஒரு நல்ல வீடியோஸில் பார்க்கலாம். இதே போல் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டான கண்டென்ட் ரெகுலராக பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூட ஒரு பெல் ஐக்கான் கிளிக் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. Tata, bye bye.